ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் சீரியலோட ஒரு அல்டிமேட்டான எபிசோட் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோம்னா கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. ஸோ ரியாவும் ரம்யாவும் அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, எனக்கு இந்த தீபா வேஷத்தில் இருக்கிறது போதும் போதும்னு ஆகுது ரம்யா. இங்கே பாரு, தயவு பண்ணி எப்படியாச்சும் குயிக்கா வார வழியை பாரு அப்படின்னதும் கொஞ்சம் நேரம் தானே மேனேஜ் பண்ணிக்கோ, முகூர்த்த புடவை தந்ததும் அதுக்கப்புறமா கண்டிப்பாக நான் ரெடி ஆயிடுறேன் அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே மைத்லி மீனாட்சியும் வராங்க. உடனே ரம்யா வந்து முக்காடு போட்டு நின்றுட்டு இருக்காங்க. தீபா என்ன பண்ணிட்டு இருக்க, வா வந்து எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு முகூர்த்த புடவையை வாங்கிட்டு போ அப்படின்னதும் ஆ சரி கிளம்புங்க வார அப்படின்னதும் நீ வா அப்படின்னு மீனாட்சி கையை பிடிச்சதும் நான் சின்ன குழந்தையா, எனக்கு என்ன வர தெரியாதா அப்படின்னு உடனே ரியா வந்து கையை உதறி விட்டுடுறாங்க. அப்போ மைத்லி வந்து ஏய் யாரை பார்த்து என்ன பேசிட்டு இருக்க, அவங்க வா அக்காடி உன்னை எப்படிலாம் ஆதரவா கவனிச்சுக்கிட்டாங்க, நீங்க போறீங்களா அப்படின்னதும் மீனாட்சி மைத்லி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா ரியா வந்து கீழே வந்து எல்லார் காலையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு புடவைய வாங்கிக்கிறாங்க. அத்தை எனக்கு லேசா தலைவலியா இருக்கு, நான் கிளம்பட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா காத்தி வந்தா கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா, அதனால நான் கிளம்பட்டுமா அப்படின்னதும் உடனே அபிராமியும் சரின்னு சொல்றாங்க. ரியாவும் முகூர்த்த புடவை எடுத்துட்டு ரூமுக்கு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தீபா ஒரு பக்கம் ரவுடிங்க கிட்ட இங்க பாருங்க அண்ணே, தயவு பண்ணி என்ன விட்டுருங்க ப்ளீஸ், நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன், எனக்கு இன்னைக்கு கல்யாணம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் கெஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரியா வந்து ரெடி பண்றதுக்காக மீனாட்சி மைத்லி நேரா ரியா ரூமுக்கு வராங்க. என்ன தீபா ரெடி ஆகுமா அப்படின்னதும் இங்க பாருங்க நான் என்ன சின்ன பிள்ளையா, நான் ரெடி ஆயிக்கிறேன் அப்படின்னு தீபா சொல்றாங்க. இல்ல தீபா உனக்கு தலைவலின்னு சொன்னல, இப்போ தலைவலி எப்படி இருக்கு அப்படின்னு மீனாட்சி தலையில கை வைக்க போனதும் ரியா கோவம் வந்து அடிச்சிடுறாங்க மீனாட்சிய. இதை பார்த்து நம்ம மைத்லி செம அதிர்ச்சி ஆகி ஏய் என்னடி பண்ணிட்டு இருக்க பைத்தியக்காரத்தனமா, அவங்க யாருன்னு தெரியுமா உனக்கு, அக்காடி இந்த வீட்டுல வந்து உன்னை நல்லபடியா ஆதரிச்சது அவங்கதான், அவங்கள போய் கை நீட்டி அடிக்க உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, ஒழுங்கா அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னதும் இங்க பாருங்க நீ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவங்க ஏற்கனவே எனக்கு தலைவலியா இருக்கு, என் தலையில கை வச்சாங்களா அதான் எனக்கு கோவம் வந்து அடிச்சுட்டேன் அப்படின்னதும் சரி அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு அப்படின்னு மைத்லி சொன்னது விடுங்க மைத்லி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு மீனாட்சி சொல்றாங்க. ஏய் நீ இப்ப கேட்க போறியா இல்லையாடி அப்படின்னதும் ஐயோ எனக்கு தலை வெடிக்குது, கொஞ்சம் ரெண்டு பேரும் வெளியில போறீங்களா அப்படின்னு சாமையா அந்த இடத்துல கத்தினது. உடனே நம்ம மைத்லி வந்து அதிர்ச்சி ஆறாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், உன் கையில இருந்த மோதிரம் எங்க அப்படின்னதும் உடனே தீபா வந்து அம்மா எந்த மோதிரத்தை கேக்குறீங்க, ஏய் என்ன பேசிட்டு இருக்கடி, கார்த்தி உனக்கு போட்ட மாத்த மோதிரம் எங்க அப்படின்னதும் உடனே ரியா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இருந்தா இல்லைன்னா என்ன, இப்போ இந்த மோதிரம் இல்லைன்னா இன்னொரு மோதிரம், அதெல்லாம் அப்புறமா வாங்கிக்கலாம், தயவு பண்ணி எனக்கு தலை வலிக்குது, ரெண்டு பேரும் போறீங்களா அப்படின்னு கத்தினதும் மைத்லி மீனாட்சியும் வெளியில போயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து மைத்லி வந்து என்ன மீனாட்சி இப்படி எல்லாம் நடந்துக்கிறது பார்த்தா எனக்கு என்னமோ இது தீபா மாதிரியே தெரியல, எனக்கு ஏதோ தப்பா படுது அப்படின்னதும் அதான் எனக்கு புரியல மைத்லி, ஆனா தீபா இப்படிலாம் பேசக்கூடிய ஆளே இல்லையே, ஏன் இப்படி இல்லாம நடந்துக்கிறான், அதான் எனக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு, இவ்வளோ சாதாரணமா மோதிர பத்தி பேசுறான்னா எனக்கு என்னமோ இவ தீபா தானான்னு எனக்கே சந்தேகமா இருக்கு அப்படின்னு மைத்லி மீனாட்சி ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்காங்க.
இந்த பக்கம் மணமேடையை தான் காமிக்கிறாங்க. அடுத்தது நம்ம கார்த்தி வராங்க. பாப்பா கார்த்தி, அத்தை மாமா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பட்டு பட்டு வேஷ்டியையும் ஷர்ட்டையும் வாங்கிட்டு போ அப்படின்னது உடனே கார்த்தி வந்து எல்லார் காலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களோட ட்ரெஸ்ஸை வந்து வாங்கிட்டு போறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நேரா நம்ம தீபா அடைச்சு வச்சிருக்கிற குடோனை தான் காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா நேரா போலீஸ் வராங்க. போலீஸ் ஜீப் சவுண்ட் கேட்டதும் உடனே தீபா வந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்துனதும் அதுல ஒரு ரவுடி என்ன பண்றான்னா, டேய் போலீஸ் வந்துருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு தீபா கை கால் வாய் எல்லாத்தையும் கட்டி போட்டு அங்க இருக்கிற ஒரு இடத்துல மறைச்சு வச்சுட்டு அவங்களும் பின்வாசல் வழியா எஸ்கேப் ஆயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து போலீஸ் வந்து நேரா அந்த குடோனுக்குள்ள வந்து வந்ததும் யாராவது அப்படின்னு ஒரு விடமும் இடமும் விடாம தேடிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா தீபா வந்து போலீஸை பார்த்துட்டு ஐயோ சார் என்ன காப்பாத்துங்க சார், நான் எங்க தான் இருக்கேன், எப்படியாச்சும் என்ன காப்பாத்துங்க அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் மனசுல யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரவுடிங்களும் தலைமறைவா மறைச்சிட்டு இருக்காங்க. அப்போ போலீஸ் வந்து யாரையும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம தீபா வந்து அழுதுட்டு இருக்காங்க. கடவுளே இப்படி போயிட்டீங்க போயிட்டாங்களே, இப்ப நான் என்ன பண்றது, கடைசியில யாருமே நம்மளை காப்பாற்ற முடியாத அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னு தீபா ஒரு பக்கம் ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல வேதனையோட அழுதுட்டு இருக்காங்க.
இங்க பார்த்தோம்னா
நம்ம கார்த்தியோட கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. அங்க வந்து ரியா அவங்க ரூம்ல இருந்து செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. ஐயோ இந்த தீபா விஷயத்துல இருக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு, கொஞ்சமாச்சும் யாருக்கும் ஒரு சந்தேகம் வந்துச்சுன்னா அவ்வளவுதான், கூடிய சீக்கிரமே நம்ம மாட்டுமே அப்படின்னு சொல்லி ரியா வந்து பயந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தர்மலிங்கம் ஐயாவும் ஜானகியும் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எங்க நடக்கிறதெல்லாம் பார்த்தா எங்க அபிராமியம்மா உயிருக்கு ஆபத்து வந்துருமோன்னு பயமா இருக்குங்க, எனக்கு என்னமோ இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறது தான் நல்லதுன்னு தோணுது அப்படின்னதும் என்ன ஜானகி பேசிட்டு இருக்க, இங்க பாரு தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, எல்லாம் நல்லதாவே நடக்கும், இங்க பாரு நீயா போட்டும் உன் மனசை குழப்பிக்காத அப்படின்னு தர்மலிங்கம் சொன்னதும் உடனே நம்ம ஜானகி வந்து இங்க பாருங்க நான் நல்லா தெளிவா யோசிச்சுதான் சொல்றேன், இப்போ நடந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் பாத்தீங்கல்ல, அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னமோ தப்பா தோணுதுங்க அப்படின்னதும் இப்ப நீ என்னதான் சொல்ல வர, இதை பத்தி நான் தீபா கிட்ட பேசணுங்க, வாங்க பேசிட்டு வரலாம், அவ மனசுலயும் எதுவும் யோசிக்காம இருந்தாலும் நாம யோசிச்சு சொன்ன உண்மையை நம்ம பொண்ணுகிட்ட சொல்லியே ஆகணுங்க, ஏன்னா பின்னாடி ஒரு விஷயம் நடந்தா ஏமா நீயும் அப்பாவும் சேர்ந்து என்னை ஏமாத்திட்டீங்களேன்னு நம்ம பொண்ணு நாளைக்கு கேள்வி கேட்டா என்னங்க சொல்றது, அதனாலதான் இன்னைக்கு நாம யோசிச்சு சொன்ன உண்மையை தீபா கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னதும் தர்மலிங்கமும் சரின்னு சொல்லிட்டு நம்ம தீபான்னு நினைச்சு ரியாவை பார்க்க வராங்க. தீபா என்னம்மா பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும் ஐயோ வந்துட்டாங்களா, இப்போ இவங்களை வேற சமாளிச்சு ஆகணுமே, என்ன பண்றது, சமாளி ரியா அப்படின்னு சொல்லிட்டு வாமா வாங்கம்மா வாங்கப்பா என்ன விஷயம் அப்படின்னதும் இங்க பாருமா நாங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறோம், அதை கேட்டு நீ பதட்டு படக்கூடாது அப்படின்னதும் அப்படி என்ன முக்கியமான விஷயம்ப்பா, எதுவா இருந்தாலும் சொல்லுங்க தைரியமா அப்படின்னதும் இங்க பாருமா அப்படின்னுட்டு யோசிர் வந்து அபிராமி உயிருக்கு ஆபத்துன்னு சொன்ன எல்லா விஷயத்தையும் ஒண்ணும் விடாம நம்ம ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கிட்ட ரியா செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கு நாம என்ன பண்ண முடியுப்பா, இங்க பாருங்க, என் புருஷனோட தாலி என் கழுத்துக்கு வந்தே ஆகணும், அதுக்காக இப்படி இந்த கல்யாணத்தை தள்ளி போட சொல்றீங்களா? அப்படி ஒண்ணுமே நடக்காது. அவர் என்ன பெரிய யோசியரா சொன்ன உடனே நடக்கிறதுக்கு? இங்க பாருங்க, என்ன நடந்தாலும் சரி கண்டிப்பா என் கழுத்துல தாலி ஏறும். யாரும் உயிர் போறதுக்காக இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தணுங்கிற அவசியம் எனக்கு கிடையாது. இங்க பாருங்க, என்கிட்ட சொல்லிட்டு இருக்கிற மாதிரி வேற யார்கிட்டையும் வெளியில சொல்லிட்டு இருக்காதீங்க. யார் உயிர் போனாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஏன் நான் ஆசைப்பட்ட மாதிரி என் புருஷன் சபை முன்னாடி என் கழுத்துல தாலி கட்டணும், அவ்வளவுதான் அப்படின்னு ரியா வந்து அவங்க சுயரூபத்தை வந்து காமிச்சிடுறாங்க. இதனால ஜானகி தர்மலிங்கம் ஐயாவும் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இவ இப்படி எல்லாம் பேசவே மாட்டாளே, ஏன் இப்படி எல்லாம் பேசுறா? தீபா நீ அம்மா இப்படி எல்லாம் பேசுற? அவங்க அத்தைக்காக நீ உயிரையே கொடுக்க போன நீ இன்னைக்கு வாழ்க்கை தான் முக்கியம், அவங்க உயிருக்கு என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இருக்கேன், எங்களால நம்பவே முடியலம்மா. இங்க பாரு, உண்மையிலேயே நீ தீபா தானா அப்படின்னதும் ஐயோ நாமளே வாய் கொடுத்து வம்பளத்து வழியா போயிடுச்சு, இப்ப என்ன பண்றது, சமாளி ரியா அப்படின்னு ரியா வந்து யோசிச்சுட்டு, இங்க பாருங்க, பின்ன என்னமா சொல்ல சொல்றீங்க, இங்க பாருங்க, நம்மளோட ஆயுள வந்து கணிச்சு சொல்ற அளவுக்கு இங்க மற்ற யாருக்கும் கடவுளோட சக்தி கிடையாது, எல்லாம் கடவுளோட கையில இருக்கு. இங்க பாருங்க, இது என்னோட கனவு மட்டும் கிடையாது, அபிராமி அத்தையோட கனவும். அந்த கனவை கலைக்க சொல்றீங்களா? கடவுளுங்கிற ஒருத்தர் இருக்கிறது உண்மையா இருந்தா கண்டிப்பா அத்தை உயிருக்கும் சரி வேற யார் உயிருக்கும் சரி எந்த ஆபத்தும் வராது. தயவு பண்ணி என் மனசை குழப்பாதீங்கப்பா, போங்கப்பா அப்படி இப்படின்னு ஒரு வழியை சமாளிச்சு ரெண்டு பேரையுமே வெளியில அனுப்பிடுறாங்க. உடனே நம்ம ஜானகி வந்து, எங்க இப்ப பேசுனது நம்ம பொண்ணானு எனக்கே சந்தேகமா இருக்குங்க. ஆமா ஜானகி, கண்டிப்பா இது நம்ம பொண்ணா இருக்க வாய்ப்பே இல்ல, அவளுக்கு ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, அவ கடு டென்ஷனா இருக்கா மட்டும் நல்லா புரியுது அப்படின்னு தர்மலிங்கம் சொன்னதும், அதாங்க எனக்கு பதட்டமா இருக்கு, எல்லாத்தையும் அந்த கடவுள் தான் பாத்துக்கணும் அப்படின்னு அந்த இடத்துல நம்ம ஜானகி சொல்லிட்டு இருக்காங்க.
இதே டைம் வந்து
நம்ம தீபா இருக்கிற அந்த இடத்தை தான் காமிக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா தீபா வந்து எப்படியாச்சும் நாம தப்பிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா ஒரு வழியா வந்து தன்னோட வாய் கை கட்டு எல்லாத்தையுமே வந்து அவுத்துடுறாங்க. இங்க பார்த்தோம்னா ரவுடிங்க மறைஞ்சு நின்று அவங்க ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இதே டைம் வந்து கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. சரிம்மா மைத்லி மீனாட்சி தீபாவை ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்னதும் உடனே நம்ம மைத்லி மீனாட்சியும் ரியா ரூமுக்கு வராங்க. தீபா நீ ரெடி ஆனா சரிதான் அப்படின்னதும் நம்ம ரியாவும் என்ன பண்றாங்கன்னா தீபா மாதிரி ரெடி ஆயிட்டு கீழே வராங்க. இங்க பார்த்தோம்னா மாப்பிள்ளை வர சொன்னதும் கார்த்தியும் வந்து உட்காடுறாங்க. நம்ம ரியா வந்து கார்த்தி பக்கத்துல உட்கார வைக்கிறாங்க. அங்க பார்த்தோம்னா ஐயர் வந்து நல்லபடியா பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சதும் முகூர்த்த புடவையும் முகூர்த்த பாட்டு வேஷ்டியெல்லாம் கொடுத்து கார்த்தி நம்ம ரியா ரெண்டு பேரையுமே மாத்திட்டு வர சொல்றாங்க. ஏன்னா ரியா தான் தீபா வேஷத்துல இருக்காங்க இல்லையா. உடனே ரியாவும் அப்பாடா போதும் போதும்னு ஆயிடுச்சு இந்த தீபா வேஷத்துல இருந்து. உடனே இந்த ரம்யாவை போன் போட்டு வர வைக்கணும் அப்படின்னுட்டு ரியா என்ன பண்றாங்கன்னா ரூம்ல போய் ரம்யாவுக்கு போன் பண்றாங்க. அப்படின்னு பார்த்து அந்த இடத்துக்கு மைத்திலி மீனாட்சியும் வராங்க. தீபா என்ன நீ வந்த வரக்குல கதவை சாத்திட்ட, நீ கதவை சாத்தினா யார் உனக்கு மேக்கப் போடுறது? ஆமா நாங்களும் அவனை ரெடி பண்ண வேணாமா அண்ணி, ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அண்ணி, நானே புடவையை சேஞ்ச் பண்ணிட்டு கூப்பிடுறேன், அப்புறமா வாங்க அப்படின்னதும் உடனே மைதிலி மீனாட்சியும் சரின்னுட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா உடனே நம்ம ரியா என்ன பண்றாங்கன்னா ரம்யாவுக்கு ஃபோன் போட்டு ரம்யா குயிக்கா வா அப்படின்னதும் உடனே ரம்யாவும் வந்து ஒரு வழியா வந்து ரூமுக்கு வந்துடுறாங்க. அப்பாடா போதும் போதும்னு ஆயிடுச்சு, என்னால இருக்கவே முடியல, இவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா இந்த தீபா வேஷம் போடுறது, இங்க பாரு குயிக்கா நீ மாத்திக்கோ அப்படின்னதும் உடனே நம்ம ரம்யாவும் சரின்னு சொல்றாங்க. அப்படின்னு பார்த்து அதே வழியால நம்ம அபிராமியோட ஃப்ரெண்ட் வராங்க. உடனே இவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம ரியா வந்து எனக்கு இந்த விஷயம் போதும் போதும்னு ஆயிடுச்சு ரம்யா, இந்தா நீதான் தீபா மாதிரி வரணும், எப்படியாச்சும் கார்த்திக் கையால தீபா மாதிரி வந்து உட்காந்து கையால தாலியை வாங்கிக்கோ அப்படின்னதும் நம்ம ரம்யாவும் சரின்னு சொல்றாங்க. உடனே ரியா வந்து தீபா தீபாவோட ஃபேஸ் போல ஒட்டிருக்காங்க இல்லையா அந்த தோல், அதை வந்து உரிச்சு ரம்யா கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்து நம்ம அபிராமியோட ஃப்ரெண்ட் வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே அவங்க என்ன பண்றாங்கன்னா, அட கூட்டு களவாணிகளா தீபா மாதிரி வேஷம் போட்டு கார்த்தி தம்பி கையால தாலி வாங்கலான்னு பாக்குறீங்களாடி, உங்க ரெண்டு பேரையும் நான் சும்மா விட மாட்டேன், இப்போவே ஊரை கூட்டி உங்க உங்களோட கேடித்தனத்தை எல்லாருக்கும் நான் நிரூபிக்கிறேனா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு கத்தினதும் உடனே ரியாவும் ரம்யாவும் வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. அப்படின்னு பார்த்து ஒரு கச்சிப்பை வச்சு நம்ம அபிராமியோட ஃப்ரெண்டை வந்து அந்த இடத்துல மயக்கம் அடைய வச்சு பக்கத்துல இருக்கிற ஒரு கட்டிலுக்கு கீழே வந்து மறைச்சு வச்சுடுறாங்க. ஐயோ நல்ல வேலை, இவன் மட்டும் போய் வெளியில எல்லாத்தையும் சொல்லிக்கா அவ்வளவுதான், நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வேஸ்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி ரியாவும் ரம்யாவும் பயந்துட்டு இருக்காங்க. இங்க பாரு ரியா, இதுக்கப்புறம் நீ இங்க இருக்கிறது உனக்கு சேஃப்டியா இருக்காது, அதனால நீங்க இருந்து கிளம்பு, நான் ரெடி ஆயிக்கிறேன் அப்படின்னு ரம்யா சொன்னதும் ரியாவும் முக்காடு போட்டுட்டும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரம்யா வந்து தீபா மாதிரி சூப்பரா ரெடி ஆயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து மைதிலி மீனாட்சி என்ன பண்றாங்கன்னா, சரி தீபா ரெடி ஆயிட்டாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னுட்டு உடனே உள்ள வராங்க. அங்க பார்த்தோம்னா ரம்யா வந்து தீபா மாதிரி ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மைதிலி மீனாட்சி வந்து என்ன தீபா கிளம்பலாமா அப்படின்னதும் ஆ சரி அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இருந்தாலும் நீ இன்னைக்கு ஒரு மாதிரி வித்தியாசமாவே இருக்கு தீபா அப்படின்னதும் ஐயோ ஒருவேளை சந்தேகம் வந்துருச்சு அப்படின்னு ரம்யா வந்து பயப்பட ஆரம்பிக்க.